The Open Mic நிகழ்ச்சிக்கே உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் ஒரு பெரிய மகிழ்ச்சி. இன்னைக்கு விவாதத்தோட மையக்கருத்தே அமெரிக்க உச்சநீதிமன்றத்தோட அதிரடி தீர்ப்பும் அதுக்கு பதிலடியா அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அறிவிச்சிருக்க புதிய 15% உலகளாவிய இறக்குமதி வரியும் தான். இந்த விவகாரம் உச்சநீதிமன்றத்தோட ஒரு அதிரடி தீர்ப்பிலிருந்து தான் தொடங்குது. அதிபர் ட்ரம்ப் விதிச்ச உலகளாவிய இறக்குமதி வரிகளை அமெரிக்க உச்சநீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கு.
கரெக்ட், அது ஒரு முக்கியமான நிகழ்வு.
இந்த நீதிமன்ற தீர்ப்பை பத்தி படிக்கும்போது IEEPA, அதாவது IEEPA அப்படின்னு ஒரு வார்த்தைய திரும்ப திரும்ப குறிப்பிடுறாங்க. இது ஏதோ 70கள்ல கொண்டு வரப்பட்ட சட்டம்னு சொல்றாங்க. அது என்ன சட்டம்? ஏன் நீதிமன்றம் அதை ரத்து செய்யணும்?
இந்த IEEPA சட்டம் ஒரு சுவாரஸ்யமான பின்னணியா கொண்டது. அது 1977ஆம் வருஷம் கொண்டு வரப்பட்ட சர்வதேச அவசர கால பொருளாதார அதிகாரங்கள் சட்டம்.
ஓ, அவசர கால சட்டம்.
ஆமா, இது வழக்கமா தேசிய அவசர நிலைகளின் போது குறிப்பிட்ட நாடுகள் மேல பொருளாதார தடைகளை விதிக்கிறதுக்காக அமெரிக்க அதிபர்களுக்கு வழங்கப்படும் ஒரு சிறப்பு அதிகாரம்.
அப்போ இது எல்லா நாடுகளுக்கும் பொதுவானது இல்லையா?
கிடையாது. ஆனா இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி உலகெங்கிலுமிருந்து வர்ற பொருட்கள் மேல ட்ரம்ப் நிர்வாகம் வரி விதிச்சது. இது அதிபரோட அதிகார வரம்ப மீறிய செயல்னு உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லிருச்சு.
அதாவது சட்டத்தை தவறா பயன்படுத்திட்டாங்கன்னு சொல்றாங்களா?
ஆமா, 6க்கு 3ங்கிற பெரும்பான்மையில அதிபரோட இந்த நடவடிக்கை சட்டத்துக்கு புறம்பானதுன்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சு அதை ரத்து செஞ்சிருச்சு.
அந்த 6க்கு 3ங்கிற வாக்கு வித்தியாசம் தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏன்னா பொதுவா அமெரிக்க நீதிமன்றங்கள்ல முற்போக்கு அல்லது தாராளவாத சிந்தனை கொண்ட நீதிபதிகள் ஒரு பக்கமும், பழமைவாத நீதிபதிகள் அதிபருக்கு ஆதரவா இன்னொரு பக்கமும் நிப்பாங்கன்னு தான் நான் நினைச்சிருந்தேன். ஆனா ட்ரம்ப் நியமிச்ச நீதிபதிகளே அவருக்கு எதிரா வாக்களிச்சிருக்காங்களே, அது எப்படி சாத்தியம்?
பாத்தீங்கன்னா, இந்த தீர்ப்பு வழங்கி நீதிபதிகளோட கட்டமைப்பு அப்படி அமைஞ்சதுதான் இதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான வியப்பளிக்கும் உண்மை. நீதிமன்றத்தோட 3 தாராளவாத நீதிபதிகளோட பழமைவாத தலைமை நீதிபதியான ஜான் ராபர்ட் சேர்ந்திருக்காரு.
ஓஹோ, தலைமை நீதிபதியே சேர்ந்துட்டாரா?
ஆமா. இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அதிபர் ட்ரம்ப்பால நேரடியாக நியமிக்கப்பட்ட நீதிபதிகளான ஏமி கோனி பேரட் அப்புறம் நீல் கோர்செச் இவங்க 2 பேரும் கூட இந்த வரிகளுக்கு எதிராக தான் வாக்களிச்சாங்க.
அப்போ ட்ரம்புக்கு ஆதரவா யார்தான் வாக்களிச்சா?
Clarence Thomas, Brett Kavanaugh, Samuel Alito இந்த 3 பேர் மட்டும்தான் அதிபருக்கு ஆதரவா வாக்களிச்சாங்க.
இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பிளவு.
நிச்சயமா. அரசியல் சார்புகளை தாண்டி சட்டத்தோட நுணுக்கங்களை நீதிபதிகள் எப்படி அணுகுறாங்க, அதிபரோட அதிகார வரம்பு எங்க முடியுது அப்படிங்கறத அவங்க எப்படி பாக்குறாங்கங்கிறத இந்த முடிவு ரொம்ப தெளிவா காட்டுது.
ஆனா தன்னோட சொந்த நியமனங்களே தனக்கு எதிரா வாக்களிச்சத ட்ரம்ப் நிச்சயமா அமைதியா ஏத்துக்கிட்டு இருக்க மாட்டாரு.
வெளிநாடுகள்ல இல்லாம அமெரிக்காவிலேயே உற்பத்தியை பெருக்கணுங்கிற அவரோட திட்டத்துக்கு இது ஒரு பெரிய முட்டுக்கட்டையாச்சே. அவரோட கோபம் எந்த அளவுக்கு வெளிப்பட்டுச்சு?
அவர் தன்னோட கோவத்தை கொஞ்சமும் மறைக்கவே இல்லை.
என்ன சொன்னாரு?
தீர்ப்பு வெளியான உடனே இது ஒரு அமெரிக்க விரோதமான மோசமா எழுதப்பட்ட தீர்ப்புன்னு ரொம்ப காட்டமா விமர்சிச்சாரு. தனக்கு எதிரா வாக்களிச்ச நீதிபதிகளை பார்த்து தான் வெட்கப்படுறதாவும் அவங்கள முட்டாள்கள்னு பகிரங்கமா தன்னோட சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டாரு.
முட்டாள்கள்னே சொல்லிட்டாரா? இது ரொம்ப கடுமையான விமர்சனமாச்சே.
ஆமா, ஏன்னா அவரோட இரண்டாவது பதவிக்கால பொருளாதார கொள்கையோட ஒரு முக்கிய தூணாகவே இந்த இறக்குமதி வரிகள் தான் பார்க்கப்பட்டுச்சு. அதனால இந்த தடை அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான்.
சாதாரணமா நீதிமன்றம் தடை விதிச்சிட்டா அடுத்த மேல்முறையீடு செய்வாங்க அல்லது மாற்று சட்டம் கொண்டு வர நாடாளுமன்றத்தை, அதாவது காங்கிரஸ் அவையா அணுகுவது தானே வழக்கம்.
கரெக்ட், அதுதான் பொதுவான நடைமுறை.
ஆனா சனிக்கிழமை அன்னைக்கு ட்ரூத் சோஷியல் வலைதளத்துல அவரோட புதிய அறிவிப்பை வெளியிட்டாரே, அது என்ன கணக்கு? 15% உலகளாவிய வரி அப்படின்னு உடனடியா அறிவிச்சிருக்காரே, இது சட்டப்படி சாத்தியமா?
நீதிமன்ற தீர்ப்போட எதிரொலியா அவர் கையில் எடுத்தது இதுவரைக்கும் பெரிய அளவுல பயன்படுத்தப்படாத ஒரு வர்த்தக சட்டத்தை.
அது என்ன சட்டம்?
அதுதான் 1974ஆம் ஆண்டோட வர்த்தக சட்டத்தோட பிரிவு 122, Section 122ன்னு சொல்லுவாங்க.
அந்த பிரிவுக்கு அப்படி என்ன சக்தி இருக்கு?
இதோட கீழ் ஒரு அதிபரால் வரிகளை அதிகபட்சமா 15% வரை உயர்த்த முடியும். ஆரம்பத்துல பிப்ரவரி 24ஆம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை முதல் 10% வரி அமலுக்கு வரும் தானே நிர்வாகம் சொல்லியிருந்தாங்க.
ஆனா அந்த தீர்ப்பு வந்த உடனே நிலைமை மாறிடுச்சு இல்லையா?
ஆமா, தீர்ப்பு வந்த உடனே உடனடியா வரிகளை 15% உயர்த்தி அறிவிச்சிட்டாரு.
நினைச்ச உடனே ஒரு பழைய சட்டத்தை எடுத்து இப்படி வரிகளை திணிக்க முடியுமா? இதுக்கு நாடாளுமன்றத்தோட ஒப்புதல் தேவையே இல்லையா?
அங்கதான் ஒரு மிக முக்கியமான சட்ட நுணுக்கம் இருக்கு. இந்த சட்டத்தோட கீழ் கொண்டு வரப்படுற வரிகள் நிரந்தரமானவை கிடையாது.
ஓ, நிரந்தரம் இல்லையா? அப்போ எவ்வளவு காலத்துக்கு இது செல்லும்?
அவை சுமார் 5 மாசங்களுக்கு மட்டுமே அமல்ல இருக்கும். அதுக்கு பிறகு இந்த வரிகளை தொடர்ந்து நீட்டிக்கணும்னா நாடாளுமன்றத்தோட, அதாவது காங்கிரஸ் சபையோட ஒப்புதலை நிர்வாகம் கட்டாயம் பெற்றாகணும்.
அப்போ இது ஒரு தற்காலிக ஏற்பாடு மாதிரி தான்.
ஆமா, இது ஒரு பெரிய சட்ட பரீட்சை. அது மட்டும் இல்லாம 10% இருந்த வரி செவ்வாய்க்கிழமை முதல் 15% உடனடியா அமலுக்கு வருமா அப்படிங்கறதுல இப்போதைக்கு வெள்ளை மாளிகை கிட்டேயே முழுமையான தெளிவில்லை. பல கேள்விகளுக்கு அவங்க இன்னும் அதிகாரப்பூர்வமா பதில் அளிக்கல.
ட்ரம்ப் உள்ளூர் உற்பத்தியை அதிகரிக்கவே இந்த வரியை கொண்டு வந்தாருன்னு பார்த்தோம். ஆனா வர்த்தக பற்றாக்குறை, அதாவது ட்ரேட் டெபிசிட், நாம ஏற்றுமதி செய்யறதை விட அதிகமா இறக்குமதி செய்யறது, அது குறைந்த பாடில்லையே?
உண்மைதான், நீங்க சொல்றது மிகச் சரியான பாயிண்ட்.
உண்மையான தரவுகள் இதைவிட மோசமா இருக்குன்னு எங்கோ படிச்சேன்.
பொருளாதார கொள்கைக்கும் கள யதார்த்தத்துக்கும் சம்பந்தமே இல்லையோன்னு தோணுது.
இப்போ தரவுகளை பார்த்தீங்கன்னா அது மிக தெளிவா ஒரு முரண்பாட்டை காட்டுது. அமெரிக்காவிலே உற்பத்தியை பெருக்கிறது தான் அதிபரோட முழு நோக்கம். ஆனா சமீபத்திய தரவுகளின்படி அமெரிக்காவோட வர்த்தக பற்றாக்குறை புதிய உச்சத்தை எட்டியிருக்கு.
எவ்வளவு உயர்ந்திருக்கு?
இது 2024 விட 2.1% அதிகரிச்சு சுமார் 1.2 ட்ரில்லியன் டாலர்களை தொட்டிருக்கு.
1.2 ட்ரில்லியன் டாலர்களா?
ஆமா, அதாவது சுமார் 890 பில்லியன் பவுண்டுகள். வரிகள் விதிக்கப்பட்டாலும் இறக்குமதியோட அளவு குறையல. அமெரிக்கர்கள் வெளிநாட்டு பொருட்களை வாங்குறது நிக்கலங்கிறத தான் இந்த எண்கள் ரொம்ப தெளிவா உணர்த்துது.
இந்த முரண்பாடான சூழ்நிலைய உள்நாட்டு வணிகர்கள் எப்படி எதிர்கொள்றாங்க? ஏன்னா பால்டிமோர் நகர்ல மார்லன் ஸ்டீல் அப்படிங்கிற ஒரு எஃகு ஆலை நடத்தி வர்ற ட்ரூ கிரீன் பிளாட்டுங்கிற உரிமையாளர் இந்த நீதிமன்ற தீர்ப்பால ரொம்ப ஏமாற்றம் அடைஞ்சிருக்காருன்னு ஒரு தகவல் இருக்கு.
ஆமா, அவர் தன்னோட வருத்தத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். ஏழைகள் நடுத்தர வர்க்கமா உயரும் வாய்ப்பு பறிப்போனதா அவர் கருதுறார்.
ஆனா அதே சமயம் விர்ஜீனியா மாநிலத்தைச் சேர்ந்த தேசிய கருப்பின விவசாயிகள் சங்கத்தோட நிறுவனரான ஜான் பாய்ட் இத கொண்டாடுறாரு. ஒரே நாட்டுல இப்படி ரெண்டு வெவ்வேறு மனநிலைகள் இருக்கிறத நம்ம எப்படி பாக்குறது?
ஒவ்வொரு துறையும் இதை எப்படி பாக்குது அப்படிங்கறதுல தான் அந்த வித்தியாசமே இருக்கு. ட்ரூ கிரீன் பிளாட் போன்ற உள்ளூர் உற்பத்தியாளர்களோட பார்வையில வெளிநாட்டு பொருட்கள் மலிவா வர்றது தடுக்கப்பட்டா உள்ளூர் வியாபாரம் பெருகும், வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். அதனால அவர் இந்த வரிகளை ஆதரிக்கிறாரு, நீதிமன்ற தீர்ப்பை கண்டு வருந்துறாரு.
அது அவரோட வியாபாரத்துக்கு நல்லது. ஆனா அந்த விவசாயியோட நிலைப்பாடு?
விவசாயி ஜான் பாய்ட்டோட நிலைப்பாடு வேற. அவர் விவசாய பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறவர். அமெரிக்கா உலக நாடுகள் மேல வரி விதிச்சா பதிலடிக்கு அந்த நாடுகளும் அமெரிக்க விவசாய பொருட்கள் மேல வரியை விதிப்பாங்க.
ஆமா, நிச்சயமா அதானே நடக்கும்.
அதுதான் வியாபாரத்தையே அழிச்சிடும்னு அவர் பயப்படுறார். அதனால இது எனக்கு மாபெரும் வெற்றி, அதிபருக்கு பெரிய தோல்வின்னு அவர் வெளிப்படையாவே கொண்டாடுறார்.
இது அமெரிக்க வியாபாரிகளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ஒரு குழப்பம். ஒட்டுமொத்த வர்த்தக கட்டமைப்பே இப்போ ஒரு ஒட்டுவேலை மாதிரி ஆகிடுச்சுன்னு முன்னாள் யூகே வர்த்தக ஆலோசகர் ஆலி ரெனிசன் சொல்லியிருக்காரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
தடையற்ற வர்த்தகத்துக்கு இது ஒரு நல்ல நாள் போல தெரிஞ்சாலும் நடைமுறையில வேற ஏதோ நடக்குதுங்கிறது தான் ஆலி ரெனிசன் சொல்ற ஒரு ஆழமான யதார்த்தம்.
ஒட்டுவேலைன்னு அவர் எதை குறிப்பிடுறார்?
அமெரிக்க நிர்வாகத்தோட கீழ் வணிகங்கள் இப்போ ஒரு பேட்ச் ஒர்க், அதாவது ஒட்டு வேலை போன்ற அணுகுமுறையை எதிர்கொள்றாங்க. 1974 சட்டத்தோட பிரிவு 122 கீழ் பெரும்பாலான பொருட்களுக்கு 15% வரி விதிக்கப்படும்.
ஆனா எல்லா பொருட்களுக்கும் கிடையாதா?
அங்கதான் குழப்பம். சில முக்கியமான கனிமங்கள், உலோகங்கள், அப்புறம் மருந்துகளுக்கு இதிலிருந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு.
அப்போ அந்த பொருட்களுக்கு வரி இல்லையா?
விலக்களிக்கப்பட்டது ஒரு பக்கம் இருக்க, அதே சமயம் வேறு அமெரிக்க சட்டங்களின் கீழ் ஏற்கனவே கொண்டு வரப்பட்ட எஃகு, அலுமினியம், மரக்கட்டை, அப்புறம் வாகனங்களுக்கான வரிகள் அப்படியே தொடருது. அவற்றின் மேல உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல.
இதை நாங்க சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாருங்க. நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறீங்க.
அங்க ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான வரி விதிப்பது மட்டும் இல்லாம சில பொருட்களுக்கு பழைய வரி, சில பொருட்களுக்கு புதிய வரி, சில பொருட்களுக்கு வரியே இல்லைன்னு மாத்தி மாத்தி விதிச்சா எப்படி இருக்கும்?
மிக சரியான உதாரணம். இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
அந்த குழப்பமான நிலையில தான் இப்போ உலகளாவிய வர்த்தகர்கள் இருக்காங்க. ஒரு பொருளை இறக்குமதி செஞ்சா அது எந்த சட்டத்தோட கீழ் வரும்னு வழக்கறிஞர்களை வச்சுதான் கண்டுபிடிக்கணும் போல இருக்கு.
ஒரு நிர்வாகச் சுமையை அவங்களுக்கு ஏற்படுத்துது.
உள்நாட்டு வணிகர்களுக்கே இந்த நிலைமைனா அமெரிக்காவை நம்பி ஏற்கனவே ஒப்பந்தம் போட்ட நாடுகளோட நிலைமை என்னவாகும்? உதாரணமா பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அமெரிக்காவோட 10% வரிக்கான ஒரு ஒப்பந்தத்தை எட்டியிருந்தாங்க இல்லையா?
ஆமா, அது ஒரு முக்கியமான ஒப்பந்தம்.
இப்போ திடீர்னு 15% உலகளாவிய வரின்னு அறிவிக்கப்பட்டா அவங்களோட நிலை என்ன?
அந்த நாடுகளோட நிலைமை இப்போ அந்தரத்துல தொங்குதுன்னு தான் சொல்லணும். வெள்ளை மாளிகை அதிகாரி ஒருவர் இதை உறுதிப்படுத்தியிருக்கார். முந்தைய ஒப்பந்தங்களை விட இந்த புதிய பிரிவு 122இன் கீழ் உள்ள உலகளாவிய வரிதான் பிரிட்டன், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கும் பொருந்தும்னு சொல்லப்பட்டிருக்கு.
பிரிட்டன் இதுக்கு எப்படி பதிலளிச்சாங்க? அவங்களோட சிறப்பு வர்த்தக நிலை தொடருமா, இல்ல அவங்களும் அந்த வரியை செலுத்தணுமா?
பிரிட்டன் அரசாங்கம் எஃகு, அலுமினியம், மருந்துகள், வாகனங்கள் போன்ற தங்களோட முக்கிய வர்த்தகப் பொருட்களுக்கு எந்த பாதிப்பும் வராது, தங்களோட சிறப்பு வர்த்தக நிலை தொடரும்னு நம்புவதா சொல்லியிருக்காங்க.
அது அரசாங்கத்தோட நம்பிக்கை. ஆனா வணிகர்கள் என்ன சொல்றாங்க?
பிரிட்டன் வர்த்தக சம்மேளனத்தை சேர்ந்த வில்லியம் பெயின் இதுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்கார். இந்த புதிய 15% வரி பிரிட்டன் வணிகங்களுக்கு மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தணும்னு, நுகர்வோருக்கும் வணிகர்களுக்கும் இது எதிரானதுன்னு சொல்றார்.
நிச்சயமா பாதிக்கும்.
உலக பொருளாதார வளர்ச்சியை இது பலவீனப்படுத்துங்கிறது அவரோட ஒரு கடுமையான எச்சரிக்கை.
ஐரோப்பிய தலைவர்களும் இத அமைதியா வேடிக்கை பார்க்க மாட்டாங்களே. பிரெஞ்சு அதிபர் Emmanuel Macron, German chancellor Friedrich Merz என்ன சொல்றாங்க? அவங்க தரப்புல இருந்து ஏதாவது இராஜதந்திர அழுத்தங்கள் கொடுக்கப்படுதா?
Emmanuel Macron சற்று இராஜதந்திரமா தான் பேசியிருக்கார். பிரான்ஸ் இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளுன்னு சொன்ன அவரு, ஒரு தரப்புபட்சமான முடிவுகளை எடுத்து மற்றவர்களை துன்புறுத்துவதை விட இருதரப்புக்கும் பயன் தரும் வகையிலான பரஸ்பர விதிகளே மிகவும் நியாயமானவைன்னு சுட்டிக்காட்டியிருக்கார்.
ஓ, கொஞ்சம் நாசுக்கா தாக்கியிருக்கார். ஜெர்மன் சான்சலர் என்ன சொன்னார்?
ஜெர்மன் சான்சலர் Friedrich Merz பயன்படுத்திய வார்த்தை மிக கடுமையானது. வரிகள் தொடர்பான இந்த தொடர் நிச்சயமற்ற தன்மையை அவர் விஷம், அதாவது பாய்சன் வர்ணிக்கிறார்.
விஷம்னா அது ரொம்ப பெரிய வார்த்தையாச்சே.
ஆமா, ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவோட பொருளாதாரங்களுக்கு இந்த நிச்சயமற்ற தன்மை பெரிய ஆபத்தை விளைவிக்கும்னு, இது உடனடியா முடிவுக்கு வரணும்னு அவர் வலியுறுத்தியிருக்கார்.
இதெல்லாம் ஒரு பக்கம் உலக அரசியல், மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னு பெரிய அளவுல பேசிட்டு இருக்கோம். ஆனா உங்களை போன்ற என்ன போன்ற சாதாரண மக்களுக்கு விலையேற்றம்ங்கிற ஒரு பெரிய பிரச்சனை இதுல அடங்கியிருக்கு.
கண்டிப்பா, இது வெறும் எண்களோ சட்டங்களோ கிடையாது.
ஆமா, இது அரசாங்கங்களுக்கு இடையிலான பிரச்சனை மட்டும் இல்ல, சிறு வணிகர்களோட வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. இதற்கிடையே ஒரு நம்ப முடியாத தகவலை நான் பார்த்தேன். $130 பில்லியன் ரீஃபண்ட் போர்னு நடக்குதாமே.
இது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான திருப்புமுனை.
நீதிமன்றம் IIEPA சட்டத்தின் கீழ் வசூலிக்கப்பட்ட வரிகளை ரத்து செஞ்சதன் மூலமா அரசாங்கம் சட்டவிரோதமா வசூலிச்ச $130 பில்லியன் திரும்ப கொடுக்க வேண்டிய நிலை வந்திருக்கா. இது உண்மையா?
ஆமா, உச்சநீதிமன்றம் எதிர்பாராத ஒரு கதவை திறந்து விட்டுருக்கு. இதுவரை அரசாங்க தரவுகளின்படி அந்த சட்டத்தோட கீழே குறைஞ்சது $130 பில்லியன் வரியாக வசூலிக்கப்பட்டிருக்கு.
அது மிகப்பெரிய தொகையாச்சே.
உச்சநீதிமன்றம் அந்த சட்டமே செல்லாதுன்னு சொல்லிட்டதால அந்த பணம் சட்டவிரோதமா வசூலிக்கப்பட்ட பணமா மாறுது. அதனால அந்த பணத்தை அரசாங்கம் திரும்ப தரணுங்கிற கோரிக்கை இப்போ மிக வலுவா எழுந்திருக்கு.
$130 பில்லியன் உடனே திருப்பி கொடுக்கறது கேட்பதற்கு நல்லா இருக்கு. ஆனா அது அவ்ளோ எளிதா? அரசாங்கம் அந்த பணத்தை ஏற்கனவே வேறு திட்டங்களுக்கு செலவழிச்சிருக்காதா? இந்த பணத்தை யார் கேக்குறாங்க?
தேசிய சில்லறை வர்த்தக கூட்டமைப்பு அப்புறம் அமெரிக்க வர்த்தக சம்மேளனம் ஆகியவை உடனடியா இந்த பணத்தை 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட சிறு வணிக இறக்குமதியாளர்களுக்கு திருப்பி தரணும்னு கோரிக்கை விடுத்திருக்காங்க.
அவங்க வாதம் என்ன?
இந்த பணம் கிடைச்சா நிறுவனங்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தவும் வாடிக்கையாளர்களுக்காக மீண்டும் முதலீடு செய்யவும் ஒரு பெரிய பொருளாதார உந்து சக்தியா இது அமையுங்கிறது தான் அவங்களோட வாதம்.
அதிபர் ட்ரம்ப் இத அவ்வளவு சுலபமா திருப்பி கொடுத்துடுவாரா? அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா?
அவர் ஒரு தெளிவான எச்சரிக்கையை விடுத்திருக்கார். இந்த பணத்தை திரும்ப பெறுவது எளிதான காரியம் இல்லைனோ, இதுக்கு பல ஆண்டுகள் ஆகக்கூடிய கடுமையான சட்ட போராட்டத்தை வணிகர்கள் எதிர்கொள்ள நேரிடும்னு அவர் திட்டவட்டமா சொல்லிட்டார்.
அதாவது பணத்தை லேசுல தரவாட்டோம்னு சொல்றாரு.
பணத்தை திரும்ப கொடுக்கறதுல அரசுக்கு எந்த சம்மதமும் இல்லைங்கிறத தான் இது காட்டுது. இருப்பினும் பல நிறுவனங்கள் சட்ட ரீதியா போராட போறதா ஏற்கனவே சூளுரைச்சிருக்காங்க. இது முழுமையா அரசியலா மாறிடுச்சு.
ஜனநாயக கட்சி செனட்டர் மரியா கான்ட்வெல் நிதித்துறை அமைச்சர் ஸ்காட் பெசன்ட்டிற்கு கடிதம் எழுதி உடனடியாக ரீஃபண்ட் வழங்கணும்னு கேக்குறார். எதிர்க்கட்சியா இருந்து கொண்டு வணிகர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கறாங்க.
இது ஒரு வழக்கமான அரசியல் நகர்வு போல தோன்றலாம். வணிகர்களுக்காக தாங்கள் குரல் கொடுப்பதாக காட்டிக்கொள்ள ஜனநாயக கட்சி முயற்சிக்கிறாங்க.
ஆனா குடியரசு கட்சி செனட்டரோட பார்வை வேறையா இருக்கே.
ஆமா, குடியரசுக் கட்சி செனட்டர் ஜான் கென்னடி முன்வைக்கிற அரசியல் பார்வை முற்றிலும் மாறுபட்டது.
அவர் சொல்றது ஒரு பெரிய முரண்பாடான லாஜிக். வர்த்தகர்களுக்கு இந்த $130 பில்லியன் பணம் திடீர்னு திரும்ப கிடைச்சா அது நவம்பர்ல நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்கு முன்பு அமெரிக்க பொருளாதாரத்தை அதிரடியா முடிக்கவிடும்.
ஆமா, நிறைய பணம் புழக்கத்துக்கு வரும்.
பொருளாதாரம் நல்லா இருந்தா மக்கள் யாருக்கு வாக்களிப்பாங்க? ஆட்சியில இருக்கிற குடியரசு கட்சிக்கு தான்.
கரெக்ட், அதுதான் அவரோட கணிப்பு.
அதனால ஜனநாயக கட்சியினர் இந்த ரீஃபண்ட வாங்கி கொடுக்க அழுத்தம் கொடுத்தா அது இறுதியில குடியரசுக் கட்சிக்கு மிகப்பெரிய லாபமா அமையும்னு ஜான் கென்னடி எச்சரிக்கிறார்.
வர்த்தகர்களோட வாழ்வாதாரம், சிறு குறு தொழில்களோட எதிர்காலமெல்லாம் எப்படி தேர்தல் கணக்குகளா மாறுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
உண்மைதான்.
$130 பில்லியன் சந்தைக்குள்ள வந்தா அந்த பணம் யாருடைய அரசியல் வெற்றியா மாறும் அப்படிங்கறதுல தான் இப்போ இருதரப்பு அரசியல்வாதிகளோட கவனமும் இருக்கு.
இது ஒரு பொருளாதார பிரச்சனையை தாண்டி ஒரு மாபெரும் அரசியல் விளையாட்டா மாறியிருக்கு.
அப்பாப்பா, ஒரு சாதாரண செய்திக்குள்ள எத்தனை அடுக்குகளை தோண்டி எடுத்துட்டோம். உச்ச நீதிமன்றத்தோட ஒரு தடை மறுநாளே பிரிவு 122 மூலமா 15% வரியாக உருமாறுது.
இது உலகளாவிய அளவுல ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமா, இது ஐரோப்பிய தலைவர்களிடையே கொந்தளிப்பையும் அமெரிக்க வியாபாரிகளிடையே எந்த வரி எந்த பொருளுக்கு பொருந்துங்கிற ஒரு மாபெரும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கு.
அது மட்டும் இல்லாம ரீஃபண்ட் பிரச்சனையும் இருக்கு.
கரெக்ட். சட்டவிரோதமா வசூலிக்கப்பட்டதா கருதப்படுற $130 பில்லியன் பணத்தை திரும்ப பெறும் விவகாரம் நீதிமன்ற படியேறி இப்போ தேர்தல் அரசியலாகவும் உருவெடுத்திருக்கு.
இத பத்தி நாம சிந்திச்சிட்டு இருக்கிற இந்த வேளையில நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்ககிட்ட முன்வைக்க விரும்புறேன்.
சொல்லுங்க.
நம்ம முன்னரே பேசினது போல 1974 வர்த்தக சட்டத்தோட பிரிவு 122இன் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ள இந்த புதிய 15% வரி வெறும் 5 மாசங்களுக்கு மட்டுமே செல்லுபடியாகுங்கிறத நீங்க நினைவில் கொள்ளணும்.
ஆமா, அந்த 5 மாச கெடு இருக்கு.
இப்போ அந்த 5 மாசங்கள் முடிவடைந்த பிறகு என்ன நடக்கும்னு கற்பனை செஞ்சு பாருங்க. ஒருவேளை அமெரிக்க நாடாளுமன்றம் இந்த வரிக்கு நிரந்தர ஒப்புதல் அளிக்க மறுத்துட்டா என்ன ஆகும்?
அது மிகப்பெரிய ஒரு கேள்வியாச்சே.
இந்த புதிய 15% வரிக்கு ஏற்ப தங்களை மிகுந்த சிரமங்களுக்கு இடையில மாற்றிக்கொண்ட உலகளாவிய விநியோகச் சங்கிலியும் வர்த்தக சந்தையும் எத்தகைய மாபெரும் குழப்பத்தை சந்திக்கும்? 5 மாசங்கள்ல சட்டமும் வரியும் மீண்டும் மாறினா அது உலக வர்த்தகத்துல எவ்வளவு பெரிய புயலை உருவாக்கும்? இத பத்தி நீங்க சிந்திச்சு பாருங்க.
அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஒரு சட்டம் வருவதும் போவதும் வெறும் காகிதங்கள்ல நடக்கிறது கிடையாது.
நிச்சயமா இல்ல.
அது உலகம் முழுவதும் உள்ள பல கோடி மக்களோட தினசரி வாழ்க்கைய, சிறு வணிகர்களோட எதிர்காலத்தை, நீங்க கடைகள்ல வாங்குற பொருட்களோட விலைய நேரடியா நிர்ணயிக்குது.
நம்ம தினசரி வாழ்வோட இது பின்னி பிணைஞ்சிருக்கு.
ஒவ்வொரு முடிவுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய இது போன்ற நீண்டகால விளைவுகளை நம்ம கவனிப்பது அவசியம். இந்த சிக்கலான விஷயங்களை மிக எளிமையா பல்வேறு கோணங்கள்ல இன்னைக்கு நாம அலசிருக்கோம்.
ஆமா, இத பத்தின முழுமையான ஒரு சித்திரம் இப்ப கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பா. இந்த ஆழமான தேடல் உங்களுக்கு ஒரு புதிய பார்வைய, ஒரு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும்னு நம்புறேன். எப்போதும் போல தகவல்களை படிச்சு தெரிஞ்சு கொள்வதோடு நின்று விடாம தொடர்ந்து சிந்திச்சுக்கிட்டே இருங்க. தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்கிறோம். வணக்கம்.